அன்புமணியை பக்கத்துல வச்சுட்டே அவரு பேசுறாரு. முழுக்க முழுக்க இந்த மாநாடு அன்புமணிக்கு ஒரு செய்தி சொன்னதாதான் அரசியல் நோக்காளர்கள் பாக்குறாங்க.
அது ஒரு அரசியல் பக்குவமற்ற தன்மை அப்படின்னு தான் பார்க்கணும். சரியான புரிந்துணர்வும் இல்லை. ஏன்னா இஷ்டம் இருந்தா இருக்கணும், இல்லாட்டி வெளியே போயிடணும்.
வெளில போங்க.
அவர் மைக்கு தூக்கி கீழே போட்டு எந்திரிச்சு போயிட்டார்.
நான் சொல்றதுதான்
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
ஒரு கையாலாக தனத்துக்கு நம்மளை தள்ளி விட்டார்களோ அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு.
ஓகே.
தன்னை மீறி அன்புமணி செயல்படுவது என்பதை அவரால் ஏற்க முடியல. ஒரு பையனுடைய வளர்ச்சியை ஒரு மகன், ஒரு அப்பா பார்த்து பெருமைப்படணும், பூரிக்கணும். ஆனால் தன்னையும் மீறி செயல்பாடுகள் என்று வருகிற பொழுது அதை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை என்பதுதான் திரு ராமதாசனுடைய பேச்சின் வெளிப்பாடாக பார்க்கிறோம்.
உங்களை நம்பி கட்சியை ஆரம்பிச்சோம் நாங்க, நீங்க எங்களுக்கு ஓட்டு போடாம நடிகர்கள் பின்னாடி எல்லாம் போய்கிட்டு இருக்கீங்கன்னு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார். வன்னியர்களே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பாம இருக்கிறது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பொதுவா வன்னியர் சமுதாயத்தினர் வந்து வெறும் பாட்டாளி மக்கள் கட்சியிலே மட்டுமே இல்லை, அவரே குறிப்பிட்டிருக்காரு, ஒரு 20-26 எம்எல்ஏ திமுக இருக்கிறாங்க. ஒரு எச்சரிக்கையா சொல்லிட்டார்.
அது சரியான பார்வை தானா?
நிர்வாக குழு கூட்டத்தில், செயற்குழு கூட்டத்தில், பொதுக்குழு கூட்டத்தில் பேச வேண்டிய பேச்சை பொது மேடையில் அவ்வளவு பெரிய மாநாட்டில் அவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா இந்த அணுகுமுறை என்பது தனக்கான முக்கியத்துவம் குறைகிறது, தன்னை சந்திக்க வருகிற தலைவர்கள் நிர்வாகிகளுடைய அந்த எண்ணிக்கை குறைகிறது, நாம் தனிமைப்படுத்தி விட்டோமோ, தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோமோ என்கிற எண்ணம் மருத்துவர் ராமதாசுக்கு வந்ததனுடைய விளைவு தான்.
Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு duraikaruna அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் சகோதரன்.
பாமகவோட மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல நிறைய விஷயங்கள் அவங்க பேசுறாங்க. கூட்டணி தொடர்பாலாம் நான் முடிவெடுத்துக்கிறேன் அப்படின்னு பெரியவர் சொல்றாரு. அன்புமணி அவர்களை பத்தி புகழ்ந்து பேசவே இல்லை, தொண்டர்களை திட்டுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. சமூக வலைதளங்கள்ல நீங்க கொஞ்சம் ஓய்வெடுங்க ஐயா, அவர்கிட்ட கொஞ்சம் கட்சியை கொடுங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும், அன்புமணி வந்து அந்த மாநாட்டில் அவர் பெர்ஃபார்ம் பண்ணி ஒரு மட்டமான அரசியல் பண்றாரு அப்படின்னு இன்னொரு தரப்பு விமர்சனங்களும் வைக்கப்படுது. அந்த மாநாட்டில் உங்க வியூ என்ன?
வன்னியர் சங்கம் தொடக்க காலத்தில் அந்த சமுதாயத்துக்கான ஒரு சங்கமாக அவங்க கொண்டு வந்தாங்க. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு விதமான போராட்டங்களை நடத்துனாங்க. பெரிய அளவில் பலன் கிடைக்கல அப்படின்னு உடனே நம்ம ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றால்தான் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் இந்த வன்னியர் சங்கத்தை அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சியாக கன்வெர்ட் ஆனாங்க. முழுக்க முழுக்க அது இன்னுமே வன்னியர் சங்க கட்சியாக தான் அங்கீகரிக்கப்படும்.
ம்
பல்வேறு பகுதிகளில் மாநில அளவில் மாவட்ட அளவில் ஒரு சில பிற சமுதாயத்தினர் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தாக 90% மேலே வன்னியர் சமுதாயத்தினுடைய ஒரு அடையாளமாகவே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு.
ம் ம்
மிக குறுகிய மிக சிறுபான்மை ஜாதியை சேர்ந்தவர்கள்லாம் கூட ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடிகிறது. ஆனால் ஒரு ஆகப்பெரிய சமுதாயமாக தமிழகத்தினுடைய மிக அதிக வாக்கு வங்கி உள்ள சமுதாயமாக வன்னியர் சமுதாயம் இருக்கிறது நம்மளால ஏன் வர முடியல அப்படின்னு தொடர்ந்து இந்த 10, 30, 40 ஆண்டுகளாக அரசியல் களத்தில் வர்றாரு. வந்து மாறி மாறி திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகள் உண்டு கூட்டணி அமைத்தால்தான் ஓரளவுக்கு ஒரு 10-15 எம்எல்ஏ ஒரு 4-5 எம்பி கிடைக்கும் அப்படிங்கிற நிலைப்பாடு வந்ததுனால இனி தனித்து ஆட்சி என்பது நம்மளால சாத்தியப்படலை என்கிற அந்த முடிவுக்கு வந்துதான் தொடர்ந்து பயணிக்கிறாங்க.
ம் ம்
இந்த இரண்டு அரசியல் கட்சிகளோடு மாறி மாறி தேர்தல் கூட்டணியை வைத்து அவ்வப்போது அவங்களுக்கு அந்த சீட்டு நோட்டு எங்கே அதிகம் கிடைக்குதோ அந்த இடங்கள்ல போய் அவங்க அகாமடேட் ஆகி வர்றாங்க.
ம்
சமீப காலமாக குறிப்பாக 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலின் போது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில ஒரு பிரச்சனை, உரசல் இருந்தது, நமக்கு வெளிப்படையாகவே தெரியும்.
சிக்கல்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணி சேர்ந்து இவங்க வந்து இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் மருத்துவர் ramadoss ஐயாவுடைய குறிக்கோளாக இருந்தது. ஆனால் அவருக்கு அன்புமணிக்கு வந்து ஒரு தேசிய பார்வை இருக்கு.
ம்
எப்படின்னா அவர் ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர். அந்த மத்திய ஆட்சி அதிகாரம் என்பது அங்க இருக்கிற அந்த தோரணை என்பது அவருக்கு மிக பிடிச்சி போச்சு. எனவே அவர் என்டிஏவோட இருந்தோம்னா நம்ம ஒரு எம்பி எம்எல்ஏ ஒரு எம்பி சீட் வாங்கி நம்ம மத்திய அமைச்சரவையில இடம் பெற்றோம்னா, ஏற்கனவே முன்பு அமைச்சராக இருந்த போது சில பிரச்சனைகள் அவருக்கு ஏற்பட்டு வழக்குகள்லாம் கூட இருக்கு.
ம்
ஸோ அதையும் சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் அங்கே பேசிட்டு இருக்காரு. இவர் மருத்துவர் ramadoss இங்கே பேசிட்டு இருக்காரு. கடைசியில் இது பையன் கை தான் ஓங்கி போனது. அதில் ஒரு பெரிய அளவில் தருமபுரியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிற சௌமியா அன்புமணிக்கு கூட ஒரு தோல்வி ஏற்பட உடனே நான் தான் சொன்னேனே இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு உரசல் பிரச்சனைகள் வருகிறது.
என்டிஏல போயிட்டாங்க. சௌமியா
அதை தாண்டி அமித்ஷா வந்தபோது அவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா திரு அன்புமணி அவர்களுக்கு பேசப்பட்டது.
ம்
அன்னைக்கு தான் அவரை தலைவர் பொறுப்புல இருந்து எடுத்துட்டு இவரே தலைவராக. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்குற போது நிறுவன தலைவர் திரு ramadoss அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் எந்தவித பொறுப்பில் இருக்க மாட்டேன், இந்த கட்சியை நிறுவியவன் என்கிற முறையில கட்சியில் எந்த பொறுப்பில் இருக்க மாட்டேன்.
உள்ள எந்த பொறுப்பும்.
அதே மாதிரி நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராகவோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ நான் அந்த வளாகத்தில் என்னுடைய கால் படாது.
அதையும் தாண்டி என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த மகன், மருமகள், உறவினர்கள் யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் எல்லா அரசியல்வாதிகளும் கொடுக்குற உறுதிமொழி தான்.
ம்.
காலப்போக்கில் அவங்க அதை மாற்றி பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அரசியல் களத்தில் பயணிக்க வேண்டும் என்றால் நம்முடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்தால் தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு இளைஞரணி பொறுப்பு கொடுக்குறாரு.
ம்.
அவருடைய பர்ஃபார்மன்ஸை நல்லா பண்ணுறாரு. அவருக்கு பெரிய அளவில் பின்புலமாக மருத்துவர் ramadoss இருந்து பையனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும் அப்படின்னு அந்த தனித்து போட்டியிடுகிற பொழுது இந்த மாற்றம் அன்புமணி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு ஸ்லோகம் கொடுத்து தனியாக போனார். அதிகபட்சமாக அவங்க வந்து தனித்து போட்டியிட்டால் ஒரு 6-6.5% தான் அவருக்கான வாக்கு வங்கி மேக்சிமம் அப்படின்னு ஆகி போயிடுச்சு.
அவ்வளோதான் மேக்சிமம்.
அப்போ இதை மீண்டும் மீண்டும் நமக்கு ஆட்சி அதிகாரத்திற்கான வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற பொழுது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாருன்னா, தமிழ்நாடை ரெண்டா பிரிக்கணும் அப்படின்னு வந்தாங்க.
ம்.
வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு.
தென் தமிழ்நாடு.
அதுக்கு அந்த வரைபடம்லாம் போட்டாங்க. இந்த காவிரி ஆத்து, திருச்சி காவிரி ஆத்துக்கு குறுக்க ஒரு கூடை போட்டு இந்த பக்கம் வட தமிழ்நாடு, அந்த பக்கம் தென் தமிழ்நாடுன்னு.
தென் தமிழ்நாடு.
அப்ப மறைந்த டாக்டர் சேதுராமன் மூவேந்தர் முன்னேற்ற கழகம்னு வச்சிருந்தார்ல, அவர் வந்து தென் தமிழ்நாடுல கணிசமான அளவுக்கு முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கிறோம், எங்களுக்கும் போதிய பிரதிநிதித்துவம் இல்லை.
ம்.
வட தமிழகத்தில் கணிசமான அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னியர் சங்கத்தில் வன்னியர் வாக்கு வங்கிகள் இருக்கு, அவங்களுக்கும் ஒரு புதிய போதிய பிரதிநிதித்துவம் இல்லை.
ம்.
எனவே பல்வேறு மாநில உத்தரப்பிரதேச, பீகார், ஜார்க்கண்ட் அந்த மாதிரியான மாநில பிரிவினைகளுக்கு நீட்சியாக அதனுடைய தொடர்ச்சியாக இங்கும் தமிழ்நாட்டில் இரண்டு வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு பிரிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மாநாடெல்லாம் கூட போட்டு பெரிய அளவில் பண்ணாங்க. அதுவும் சாத்தியப்படலை. நான் குறிப்பிட்டது மாதிரி ஆமாம்மா, இரண்டு தமிழகம், வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடுன்னு தீர்மானங்கள்லாம் போட்டு பெரிய அளவில் முயற்சி பண்ணாங்க.
தமிழ்நாட்டை ரெண்டா உடைக்கிறதுக்கா? ம்.
அது அப்படியே கிடப்பில் நின்று போயிடுச்சு. பட் குறைந்தபட்சம் தம்முடைய வன்னியர் சமுதாயத்துக்காக கூடுதல் இடஒதுக்கீடை பெற்றோம்னா அரசு அதிகாரத்தில் பல்வேறு நீதிமன்றங்களில் பொறுப்புகளில் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடஒதுக்கீடு என்பது 20% தனித்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டுமே வரணும் அப்படின்னு. இது தொடர்பாக அரசு ஒரு 2-3 கமிஷன்லாம் போட்டது. ஒரு கணிசமான அளவுக்கு வட மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் வன்னியர் சமுதாயம் இருக்கு, ஒரு 12% 15% கொடுக்கலாங்கிற அளவுக்கு கூட அந்த கமிஷனுடைய அறிக்கைகள் அரசுக்கு வந்தது.
ம்.
தொடர்ந்து இவங்களும் கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் திரு கருணாநிதி அவர்கள் தான் இந்த இடஒதுக்கீடுல பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு 31% தான் இருந்தது. 80களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து இந்த வருமான அடிப்படையில நம்ம, ஏன்னா எல்லா சமுதாயத்திலையும் ரொம்ப கீழே தாழ்த்தப்பட்டவங்க, பிராமின், ஐயர், ஐயங்காரு, பிள்ளைகள், அவங்கள கூட ஏழைகள் இருக்கிறாங்க.
கொண்டு வரணும்னு ம். ம். இருக்கிறாங்க.
ஸோ அந்த வருமான வரம்பு அடிப்படை வச்சோம்னா அவங்களுக்கும் பயன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருந்தாரு அப்படின்னு ஒரு பார்வை இருந்தது.
ஆனா வருமானம் மாறும் அப்படின்னு
திமுக உள்ளிட்ட பலரும் கூட அரசு அதிகாரிகள் உட்பட ஒரு எதிர்ப்பு வந்ததுனால அதை கைவிட்டுட்டு எப்படியாவது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு கூடுதல் வசதிகள் சலுகைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக 31% அப்படியே 50% கொண்டு வந்துட்டார்.
கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கான அந்த இடஒதுக்கீட்டை 50% கொண்டு வர்றார். தொடர்ந்து வன்னியர் சமுதாயம் இந்த போராட்டம் இந்த மாதிரியான கோரிக்கைகள் இருக்கிறதுனால திரு கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணாருன்னா அதுல ஒரு 20% எம்பிசின்னு கொண்டு வந்தார்.
அதுல இருந்து எம்பிசியா ஒரு 120 சாதியை ஒன்னா சேர்த்து
தான் சார்ந்த இசைவேளாளர் உட்பட ஒரு 108 110 சாதிகளை இது கொண்டு வந்து ஒன்னா சேர்த்து 20% இருந்தார்.
120 ஜாதிகளை ஒன்னா சேர்த்து 20% கொடுத்துட்டாரு.
சரி, இப்போதைக்கு இதாவது கிடைக்கட்டும் அப்படின்னு இருந்தாங்க.
இல்ல அழுகுன மாம்பழத்தை கொடுத்து கலைஞர் ஏமாத்திட்டாருன்னா ramadoss விமர்சிச்சாரு.
அப்படி அதெல்லாம் கூட அவர் சொன்னாரு. அப்படி ஒரு விமர்சனம்லாம் இருந்தது. தொடர்ந்து அவர்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறார்கள். அவருடைய நீட்சியாக தான் திரு எடப்பாடிகிட்ட போய் அவங்க ஒரு 15% கேட்குறாங்க. எடப்பாடி அந்த அரசு அதிகாரிகள் இவங்கெல்லாம் ஆலோசனை பண்ணி 10.5% அப்படிங்கிறத அவசர கதியில அதை பண்ணிடுறாரு.
தேர்தல் காலத்துக்கெல்லாம் ஒத்துக்கிறாரு, கொடுக்குறாரு.
அது வேண்டான்னு திரு ஓபிஎஸ் உட்பட அன்னைக்கு துணை முதலமைச்சராக கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் இருந்த ஓபிஎஸ் உட்பட மூத்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் கூட சொல்றாங்க, இப்போதைக்கு இது வேண்டாம், இந்த உறுதியை கொடுங்க, ஆட்சிக்கு வந்த உடனே சரியாக முறையாக சட்ட ரீதியாக இதை பரிசீலித்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னு. இல்லை இல்லை, கடைசி நாள் சபை முடிகிற அன்னைக்கு தீர்மானத்தை நிறைவேற்றி மசோதாவை நிறைவேற்றிட்டு 10.5%. அது என்ன விளைவை ஏற்படுத்துச்சுன்னா, இங்க இருக்கிற அந்த வன்னியர்கள், சத்திரியர்கள், கவுண்டர்கள் அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 4-5 பிரிவினருக்கு மட்டுமே 10.5, மீதமுள்ள ஒரு 108 110 சமுதாயத்துக்கு 9.5 உடனே இது அதிகமாக தென் மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு.
9.5.
அதனாலதான் 2024 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தோல்வி, 2021 தேர்தலையும் சரி அந்த ஒரு தோல்வியை சந்திச்சாங்க.
தோல்வியை சந்திச்சாங்க. அது இவங்க கடந்த காலங்கள்ல எடுத்த முடிவுகள்.
ஆமா ஆமா.
இப்போ வந்து ஒரு 2026ன்னு ஒரு தேர்தலை நோக்கி போறாங்க. ரெண்டு கூட்டணி, வலுவான கூட்டணி ஃபார்ம் ஆயிருக்கு. புது பிளேயர் களத்துல ஒருத்தர் இருக்காரு. இந்த சமயத்துல இந்த கூட்டம் போடுறாங்க. அங்க ஒரு பேசுறது, நீங்க எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்க, உங்களை நம்பி கட்சியை ஆரம்பிச்சோம் நாங்க, நீங்க எங்களுக்கு ஓட்டு போடாம நடிகர்கள் பின்னாடி எல்லாம் போயிட்டு இருக்கீங்கன்னு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார். வன்னியர்களே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பாம இருக்கிறது என்ன காரணம்னு நினைக்கிறேன்.
இல்ல, பொதுவா வன்னியர் சமுதாயத்தினர் வந்து வெறும் பாட்டாளி மக்கள் கட்சியிலே மட்டுமே இல்லை, அவரே குறிப்பிட்டிருக்காரு, ஒரு 20-26 எம்எல்ஏ திமுக இருக்கிறாங்க, ஒரு 12-14 எம்எல்ஏ, 16 எம்எல்ஏ அண்ணா திமுக இருக்காங்க, பலரும் பல்வேறு அரசியல் கட்சிகள்ல வன்னியர் சமுதாயத்தினர் இருக்கிறாங்க.
அதிமுக இருக்காங்க.
ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கான அடையாளங்கிறதுனால கூடுதலாக அவங்ககிட்ட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
ஆனா 6% தானே அவங்களுக்கு வாக்காவே வருது.
அதுதான், ஆமா, அதுதான் சொல்றேன். நீங்க தனித்து என்று வருகிற பொழுது அவ்வளவுதான் இருக்கும். அது மற்ற கூட்டணி கட்சிகளோடு சேர்ற போது அவங்களுக்கு அது தொகுதிகள் கிடைக்கிறதுக்கான வெற்றி பெற, ஆமா ஆமா, அது டிசைடிங் ஃபேக்டரா வர்றதுனால ஆதாயம் அவங்களுக்கும் கிடைக்குது, இவங்களுக்கும் கிடைக்குது.
வெற்றி பெற வைக்கக்கூடிய தொகுதிகளா இருக்குமா?
இப்போ ஒரு 60 தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு 10-12 தொகுதி கிடைக்குது, அந்த தோழமை கட்சிகள், பிரதான கட்சிகள் அதிமுகவோ திமுக இருந்ததுன்னா அவங்களுக்கு 30-40 தொகுதிகள் வெற்றி பெறுகிறது.
21ல எடப்பாடி அந்த கேம் தான் கச்சிதமா விளையாண்டாரு.
அந்த மாதிரி தான் இருக்கு. அதனால இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியை மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் இருந்தாதான் கூடுதல் இடங்களையும் பெற முடியும், அந்த தேர்தல் செலவுகளுக்கான தொகைகளையும் பெற முடியுங்கிற கான்செப்ட் பெரியவர்கள் மருத்துவர் ramadoss ஐயாவுக்கு இருக்கு. நாம் தொடக்கத்துல குறிப்பிட்டது மாதிரி அவருக்கு ஒரு தேசிய பார்வை அன்புமணி அவர்களுக்கு இருக்கிறது.
இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்காங்க.
அதுதான் சொல்றேன். இப்ப என்டிஏ அப்படின்னு போய் என்டிஏவுக்கு இவங்க சீட்டை கொடுத்து அவங்க பாமகவுக்கு அலிகேட் பண்றாங்கன்னா இடங்கள் குறைவாக இருக்கும், போதுமான அளவுக்கு தொகைகள் கிடைக்காது என்டிஏல.
ஓகே.
ஆனா அதிமுக அப்படி இல்லை. நாங்க அதிமுகவோடு அணி சேர்ந்திருக்கிறோங்கிற பொழுது இவர் ரெண்டு ஒண்ணுதான், ஆனா பார்வை வேறாக இருக்கிறது.
இல்ல ரெண்டும் ஒண்ணு தானே.
என்டிஏட்ட அதிமுக வந்து இந்த இடங்களை ஒரு 80-90 தொகுதி தர்றோம், நீங்க எல்லாம் பாமக தேமுதிக தமாக எல்லாம் அகாமடேட் பண்ணிக்கிங்க அப்படின்னு ஒதுக்குற போது அவங்க அகாமடேட் பண்ற போது இடங்கள் குறைவாக இருக்கும், தேவையான தொகுதிகள் கிடைக்காது. அதிமுகவில் ஃபைட் பண்ணி வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து வாங்குற மாதிரி என்டிஏல போய் அழுத்தம் கொடுக்க முடியாது.
இல்ல நீங்க, நான் என்ன சொல்றேன், படுத்துக்கிட்டு போத்தினாலும் போத்திக்கிட்டு படுத்தாலும் ரெண்டும் ஒண்ணு தானே. நீங்க அதிமுக போய் கேட்டாலும் அதே இடம் தான், என்டிஏக்குள்ள போய் கேட்டாலும் அதே இடம் தான்.
நான்
ஏன்னா அவங்க எங்களுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு எடப்பாடி கிட்ட கிளைம் பண்ணுவாங்க, பாஜக கிட்டே அதே கிளைம் தான் வைக்க போறாங்க. அப்ப எப்படி கேட்டாலும் அதே 5 சீட்டு 5 சீட்டு 10 10 தானே கொடுப்பாங்க. அதுல நீங்க என்டிஏ கிட்ட போனா கொஞ்சம் அதிகம் கிடைக்கும், அதிமுக கிட்ட போனா கம்மியா கிடைக்குங்கிற அது எப்படி சரியா இருக்கும்?
தம்பி கௌதம் இன்னும் அந்த உள்ளீடை புரிஞ்சுக்கிறல. அதிமுக தேவையான இடங்கள் தேவையான பணம் கொடுக்கும்,
ஓகே.
தேர்தல் செலவுக்கான தேவையான தொகைகள் கிடைக்கும்.
ம்.
என்டிஏவில் தொகை கிடைக்குமா?
ம்.
வாய்ப்பு இல்லை.
ம்.
எனவேதான் எனக்கு இந்தந்த தொகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடிட்ட உட்காந்து ஃபைட் பண்ணி இடம் வாங்குறது இருக்குல்ல, அது எளிதானது.
ஓ, அது ஈஸின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா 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 ஆமா. ஆனால் எடப்பாடியும் கூட என்டிஏவுக்கு 80-90 தொகுதியை கொடுத்துட்டு நான் சொன்ன மாதிரி மற்ற அரசியல் கட்சி பாமக உள்ளிட்ட கட்சிகளை நீங்க அகாமடேட் பண்ணிக்கங்க, என்டிஏவுல தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இருக்காங்க, எனவே நீங்க கொடுங்க அப்படிங்கிற பொழுது அங்க தேவையான தொகுதிகள்
ம். ம். ம்.
எதெல்லாம் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளோ அது எல்லாமே பாமக கேட்டு பெறும்.
ம்.
இங்க அது சாத்தியம். 1-2 தெற்கே கொடுப்பாங்க, மற்றதெல்லாம் அவங்க இந்த பகுதிகளிலேயே கொடுத்துருவாங்க. அதை தாண்டி தேர்தல் செலவுகளுக்கான தொகை என்பதையும் இங்க பேரம் பேசி அதிகப்படுத்தி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
எனவேதான் அவர் அதிமுக கூட இன்னுமே திமுக அல்லது அதிமுக இந்த ரெண்டு தான். நாடாளுமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது அது வந்து என்டிஏ தேசிய அணி அப்படிங்கிற மாதிரி அந்த பார்வை போயிடுச்சு. இப்ப திரு அன்புமணியுமே அங்கிருந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற போது இல்லை, அதுலதான் பிரச்சனையே. தலைவர் பொறுப்புல இருந்து
ஆனா என்னன்னா அங்கய்யா, இங்க ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள் வைக்கிற பார்வை என்னன்னா, பெரியவர் வந்து திமுக கூட போகணும் அப்படிங்கிற விருப்பமும், சின்னவர் வந்து என்டிஏக்குள்ள போகணுங்கிற விருப்பமும் இருக்கு. அந்த தான் ரெண்டு பேத்துக்குள்ள மோதல்றேன். ஆனா நீங்க புதுசா என்டிஏக்குள்ளதான் போகணும், அது அதிமுக வழியா போகணுமா பாஜக வழியா போகணுமாங்கிறதெல்லாம் ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனைன்னு ஒரு புது கோணத்தை சொல்றீங்க.
நிச்சயமா இந்த கோணம் என்பது காலங்காலமாக 40 வருஷமா பாமகவுடைய நிலைப்பாட்டை அறிந்தவன், பல்வேறு தேர்தல்கள்ல அவங்களுடைய உறுதிமொழியை அவங்களுடைய அணுகுமுறையை பார்த்தவங்கிற முறையில திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகணும் அப்படிங்கிற பார்வை இருந்தது உண்மை.
ம். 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 ம்.
திரு GK மணி துரைமுருகனோட பேசினாரு, ஐயா சொன்னாருன்னு சொல்லிட்டு பேசினாங்க, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் எந்த நிலையிலனா விசிக அங்கிருந்து வெளியில வந்துருமோங்கிற மாதிரி ஒரு பார்வை இருந்ததுல, ஆட்சி அதிகாரம் தவெக கூட பேசுறாங்க, அண்ணா திமுகவும் கூட விசிகா கூட பேசுது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விசிகா வெளியேறுமே என்றால் அந்த இடத்துல பாமக உள்ள வரலாம் அப்படிங்கிற மாதிரி கடைசியில துரைமுருகன் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா ஆமா. ம். ம். பாமகவை உள்ள வைக்கலாம்.
அப்பா அவன் சொந்த உஷார் காட்டிக்கிட்டே இருக்கான், ஆனா போற மாதிரி இல்லப்பா, அதனால பாத்துக்க ஐயாட்ட சொல்லியிருந்தா சொல்லி அனுப்பிச்சாராம், விசிகா போற மாதிரி இல்லை.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் எங்க இருக்கிறதோ அங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, டெக்ளேர் பண்ணிட்டாரு.
இருக்காது.
எனக்கு பேரம் பேசப்பட்டது, பணம் பேசினாங்க, ஆனால் நான் கொள்கையில் உறுதியாக இருக்கிறேன், சித்தாந்த அடிப்படையில பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு என்பதால் திராவிட முன்னேற்ற கழக அணியை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
அதையும் சொல்லிட்டாரு. ம்.
போராடுவார், வாதாடுவார், வெளியில வரமாட்டார்.
ம்.
நம்ம பார்த்தோம் 2024 ஒரு பொது தொகுதி கேட்டு கடைசி வரைக்கும் போராடினாங்க ஆதவ அர்ஜுனாவுக்காக, கிடைக்கல.
கொடுக்க முடியாது. ம். ம்.
இன்றைக்கும் இரட்டை இலக்கம் போட்டியிடுவதற்கு வேணும், தனி தொகுதி பொது தொகுதி எல்லாம் கூடுதலாக வேணும் அப்படின்னாரு. அவருடைய நிர்வாகிகள் வன்னியரசு உட்பட பலரும் 20 தொகுதி 25 தொகுதி பேசிட்டு இருக்காங்க.
அது தேர்தல் சமயத்துல முடிவாகும்.
அதுதான் சொல்றேன், தேர்தல் சமயத்துல வரும்.
ம்.
குறைந்தபட்சம் ஆளுக்கு ஒரு 2 சீட்டு 3 சீட்டாவது அதிகமாக கொடுத்து அங்கேயே அகாமடேட் பண்ணிக்குவார். அவர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன்னா 172 என்னமோ போன முறை திமுக தனித்து நின்று 132 இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது.
ம். ம்.
இப்போ இந்த முறை ஒரு 150 160 தொகுதியில் நிற்பான், மிச்சம் 10-12 தொகுதியோ ஆளுக்கு 2 தொகுதிகளாவது உங்களுக்கு கூடுதலாக கொடுப்பான் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரலாம். எல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அணி சேர்த்து இருக்கிற எல்லா அரசியல் கட்சியிலும் சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிக எல்லோருமே இரட்டை இலக்கத்துல எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கடந்த காலத்துல கலைஞர் தலைமையிலும் செல்வி ஜெயலலிதா தலைமையிலும் அவங்க நிறைய இடங்கள்ல போட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
கிட்டத்தட்ட 21 தொகுதிகளில் அதிமுக.
பட் திமுக அவங்க உறுதியா எல்லாத்துக்கும் 6 அப்படின்ற மாதிரி.
ஆமா, அது ஆமா, எல்லா வித அந்த சாமர்த்திய சாதுரியங்களை எல்லாம் பண்ணி அவங்க அங்கேயே வச்சிருவாங்க. இப்ப இங்கதான் என்டிஏ அணியில வந்து இவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
2024 தேர்தல் முடிந்த உடனே இப்ப வெளியில வந்துட்டாங்க. மீண்டும் என்டிஏல போகணுங்கிறது தான் திரு அன்புமணியினுடைய பார்வையாக இருக்கிறது.
ம்.
ramadoss அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இனி போக முடியாது என்கிற நிலைப்பாடு, ஏன்னா அவருமே கதவை அடைச்சாச்சுல.
இல்ல, அவர் என்னன்னா நம்ம ஒரு வெற்றி பெற கூட்டணியில் இல்லையே, நமக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லையேங்கிற அந்த விரக்தியில பேசுறாரோ.
அதுதான் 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 நிச்சயமா அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
நீங்க ஒவ்வொரு முறையுமே வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது என்பதை பார்த்து தான் அவங்க இந்த கூட்டணிகளவே பண்ணுவாங்க.
ம்
இப்போ தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிற அந்த திராவிட முன்னேற்ற கழக அணியில நம்ம குறைவான இடங்கள் கொடுத்தா கூட போகலாம் அப்படிங்கிற மனப்பான்மையில தான் இருந்தார்.
ம் ம்
ஆனால் இப்போ திரு ஸ்டாலின் அவர்களே சொல்லிட்டார், அவ்வளோதான் இனி கூட்டணி அவ்வளோதான், இதுதான், இதை வச்சுதான் சந்திக்க போகிறோம் அப்படின்னு அவர் டெக்ளேர் பண்ணிட்டார்.
இல்லைன்னு சொல்லிட்டாரு. இந்த கூட்டணியில தான் வச்சுதான் 26 சந்திக்க போறேன்னு சொல்லிட்டாரு.
அப்போ வேற மாற்று என்ன, இங்கே தான் இருக்கணும்.
ம்.
அப்போ இங்கே வருகிற பொழுதுதான்
இபிஎஸ் ஈஸியா ஏமாத்திரலாம்னு நினைக்கிறாங்களோ இவங்க?
இல்லை அவரு இப்போ ஏற்கனவே இந்த வட மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி செல்வாக்கு இருக்கிறது என்பதனால தான் அவசர அவசரமாக அந்த 10.5% விட்டு முழுக்க முழுக்க எடப்பாடியினுடைய சுயநலத்தின் காரணமாக தான் அந்த இது வந்தது.
ம் ம் ம்
ஸோ அப்போ இருந்தே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இணக்கமான போக்கு இருக்குது. திரு ramadoss அவர் ஆமாம் ஆமாம், அதனால அந்த ஒரு இணக்கமான போக்கு இருக்கிறது.
ஓட்டு நல்லா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு 21லலாம்.
அந்த அடிப்படையில் இவரோடு பேசி நம்ம இந்த கூட்டணியை உறுதிப்படுத்திக்குவோம்.
ஆனா என்னன்னாங்க, இப்ப நீங்க இவன் நேரடியா அதிமுக கிட்ட பேசும்போது இப்ப என்டிஏக்குன்னு ஒரு சீட்டை ஒதுக்கணும். நயினார் நாகேந்திரனும் 40 50ன்னு ஒரு நம்பரை சொல்றாரு. மருத்துவர் ஐயா வந்து இங்க வெற்றி பெறமோ இல்லையோ தோல்வி அட்லீஸ்ட் அதிக இடங்களையாவது நிப்பமே அப்படின்னு இவரு 25 30ன்னு போய் நிற்கும் போது இரட்டை இலை போட்டியிடுற இடங்கள் கணிசமா குறையும் இல்ல. அந்த இடத்துல எடப்பாடி எப்படி பாமகவோட டிமாண்டை ஏத்துக்குவாரு?
இல்லை, என்னை பொறுத்தளவில் தனித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 150 இடங்கள்ல அவங்க போட்டியிடணும்.
ம்
மீதம் உள்ள 84 தொகுதி தான் என்டிஏவுக்கு கொடுக்க முடியும். அந்த 84 தொகுதிகளில் அவங்க பாமக, தமாக, தேமுதிக, என்டிஏ, பாஜக இருக்கிற அந்த 1-2 சிறிய கட்சிகள், புதிய நீதி கட்சி, IJK, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசுவாமி, டாக்டர் கிருஷ்ணசுவாமி, அவங்க எல்லாமே அவங்களுக்கு 2 1 1 பிரித்து கொடுக்கணும்.
ம் பிரிச்சுக்குவாங்க. ம் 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 ம்
இந்த 84 தொகுதிகள் 150க்கு குறைவான இடங்கள்ல போட்டியிட்டா நம்ம தனிப்பெரும்பான்மை பெற முடியாது அப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்தில் இருக்கிறாங்க.
ம்
இன்னொரு கூடுதல் சிக்கல் என்னன்னா, எப்படியாவது சீமானை கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கிறதா சொல்றாங்க. அதிமுகலயே பேசுறாங்க.
விஜயே உள்ள வரலாங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமா, இல்ல திரு விஜய் அவர்கள், திரு சீமான் அவர்கள் ரெண்டு பேரையும் என்டிஏ அணிக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா நிச்சயமா கூட்டணி ஆட்சி தான்.
ம்
ஏன்னா எல்லோருமே நீங்க சொன்ன மாதிரி 30 இடம் 40 இடம்னு வர்றபோது இருக்கிறது 234 தான்.
ஆமா,
நம்ம போய் ஆந்திராவிலே தெலுங்கானாவிலே கடை கேட்டெல்லாம் தொகுதி வாங்க முடியாது.
நிக்க முடியாது,
இந்த 234 பிரிக்கிற பொழுது இவங்க குறைந்தபட்சம் கிட்டத்தட்ட 7.5, 8.5, 9%, 8.5% வரைக்குமே வந்து கட்சிக்கு அங்கீகாரம் பெற்றுட்டேன் அப்படின்னு சீமான் வந்து அவரும் கணிசமான தொகுதி கேட்பார்.
கிளைம் பண்ணுவாரு.
இப்போ சீமானுக்கு என்ன தொகுதி கொடுக்குறாங்களோ அதை விட தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டாரு.
ஆனா அவர் தான் தனியா தான் நிக்க போறேன்னு சொல்லிட்டாரு.
எல்லாரும் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு.
ம்
கடைசி நேரத்துல தான் யார் என்ன முடிவெடுக்க போறாங்கிறது இல்லை.
ம்
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவில் அவரும் தனித்து தான் இந்த முறை போட்டியிடணும். நமக்கான செல்வாக்கு என்ன, நாம தொடர்ந்து அரசியல் களத்தில் பயணித்தா ஆட்சி அதிகாரத்தை பெற முடியுமா அப்படிங்கிற அந்த பார்வை திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறதுனால இந்த முறை தனித்து போட்டியிட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி.
இது வந்து இப்ப நீங்க சொல்ற இதெல்லாம் கூட்டணி கணக்கு. இப்ப நான் வந்து பாமக உள்ள உட்கட்சி விவகாரத்துக்குள்ள கொஞ்சம் பயணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நேத்து அந்த மேடையில வெளிப்படையாவே அன்புமணியை பத்தி அவரு பாராட்ட மாட்டாரு, அந்த கோவத்தை அதிருப்தியை வெளிப்படுத்துறாரு. அதாவது எம்எல்ஏ எம்பி இந்த கதைலாம் இல்ல, தூக்கி கட்டி கடல்ல போட்டுருவாங்கிற மாதிரி பேசுறாரு. நீங்க 4 போன் வச்சுக்கோங்க, 5 போன் வச்சுக்கோங்க, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை, நான் தான் கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான், இன்னைக்கு பதவியில இருக்க எல்லாம் வெளியில காத்துட்டு கிடக்குறாங்க பதவிக்காக அப்படின்னு ஒரு வார்த்தையை அன்புமணியை பக்கத்துல வச்சுட்டே அவரு பேசுறாரு. முழுக்க முழுக்க இந்த மாநாடு அன்புமணிக்கு ஒரு செய்தி சொன்னதாதான் அரசியல் நோக்காளர்கள் பாக்குறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாநாட்டை பொறுத்தளவுல எங்களுக்கு போதுமான அளவுக்கு இன்னும் வன்னிய வாக்கு வங்கி அந்த சக்தி இருக்கிறது அப்படின்னு வேற வலிமையை அதிகப்படுத்துவதற்காக மற்ற கட்சிகளுக்கான ஒரு எச்சரிக்கையாக. இதை தாண்டி நீங்க குறிப்பிட்டது மாதிரி கட்சி என்பது முழுக்க முழுக்க என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. எனக்கு கட்டுப்பட்டு இருந்தால்தான் கட்சியில பயணிக்க முடியும் என்பதை அன்புமணி உட்பட எல்லோருக்குமே ஒரு எச்சரிக்கையா சொல்லிட்டார்.
அது சரியான பார்வை தானா?
நிர்வாக குழு கூட்டத்தில், செயற்குழு கூட்டத்தில், பொதுக்குழு கூட்டத்தில் பேச வேண்டிய பேச்சை பொது மேடையில் அவ்வளவு பெரிய மாநாட்டில் அவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா, இந்த அணுகுமுறை என்பது திரு அன்புமணியை தலைவராக இளைஞரணியா போட்ட போதே ஒரு 50-60% பேர் வன்னிய இளைஞர்கள் அவர் பின்னாடி போயிட்டாங்க. தலைவராக போட்ட உடனே மாநில மாவட்ட நிர்வாகிகள் கட்சியில எல்லா பொறுப்புலையும் இருக்கிற ஒரு 70-80% அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் போயிட்டாங்க.
கட்சியே அவர்கிட்ட.
பெரியவர் ramadoss நிறுவன தலைவராக அவர் ஒரு ஆலோசகராக ஒரு ராஜகுருவாகவே இருந்து நம்மளை வழி நடத்தட்டுங்கிற பார்வை எல்லாருக்குமே வந்துருச்சு. ஆனால் தன் பிடிமானத்தை தகர்த்து போறதுங்கிறத ஒப்புக்கொள்ள முடியாது. எப்படி திரு மரியாதைக்குரிய திரு கருணாநிதி அவர்கள் அவர் கடைசி காலம் வரைக்கும் ஒரு 40-50 வருஷம் அரசியலில் பயணித்த திரு ஸ்டாலின் அவர்களை கடைசி வரைக்கும் அடையாளப்படுத்தாம கடைசி நேரத்துல தான் துணை முதல்வர் செயல் தலைவர் மாதிரி கொண்டு வந்தார்.
தலைவராகவே இருந்து.
இவர் தொடக்கம் முதலே இவருக்கு இளைஞரணி கொடுத்து தலைவர் பொறுப்பும் கொடுத்துட்டார். அப்போ தனக்கான முக்கியத்துவம் குறைகிறது, தன்னை சந்திக்க வருகிற தலைவர்கள் நிர்வாகிகளுடைய அந்த எண்ணிக்கை குறைகிறது, நாம் தனிமைப்படுத்தி விட்டோமோ, தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோமோ என்கிற எண்ணம் மருத்துவர் ராமதாசுக்கு வந்ததனுடைய விளைவு தான் அந்த எரிச்சலும் கோபமும் தான் அந்த மாதிரி அவரை பேச சொல்லியிருக்கு.
ஆனா கரெக்ட். ஆனா என்னன்னா, இப்போ நீங்க கருணாநிதி உதாரணம் காட்டணும். ஆனா கலைஞர் எந்த இடத்துலயும் ஸ்டாலின் இப்படி விமர்சிக்கல. ஸ்டாலினுக்கு ஸ்டேச்சர் தான் கொடுத்துட்டே இருந்தாரு. எல்லா காலகட்டத்திலையும் அவருக்கான ப்ரொஃபைல் கொடுத்து கொடுத்து தான் இன்னைக்கு ஸ்டாலினோட இந்த இடத்துல இருக்காருன்னா அதுக்கு அந்த கலைஞரோட அந்த ப்ரொஃபைல் தான் காரணம். ஆனா இந்த இடத்துல வெளிப்படையாவே அவர் பையனை விமர்சிக்கிறாரு, அவர் பதிலுக்கு விமர்சிக்கிறாருங்கும் போது நீங்க சொல்ற மாதிரி செயற்குழு பொதுக்குழு ஒரு உள்ளரங்க அரங்கம்னா அது வேற கதை. அவ்வளவு பெரிய மாநாட்டுல வந்து அந்த சண்டையை அவ்வளவு வெளிப்படையா போடுறாங்க அப்படின்னா அப்போ யாரு அரசியல் முதிர்ச்சியோட நடந்துக்கிறாங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. அன்புமணி அமைதியா இருக்காரு. இயல்பா நீங்க சொல்ற மாதிரி 70% கட்சி அவர்கிட்ட போனதுக்கு அப்புறம் பெருந்தன்மையா இவர் அதை கடந்து போகாம அவரை போய் விமர்சிக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
அது ஒரு அரசியல் பக்குவமற்ற தன்மை அப்படின்னு தான் பார்க்கணும். சரியான புரிந்துணர்வும் இல்லை. ஏன்னா தன்னுடைய மகன், நீங்க என்னதான் அரசியல்ல பெரிய அளவுல போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட அடுத்த வாரிசு என்று அறிமுகப்படுத்தி பாமகவுடைய எதிர்காலம் இனி அன்புமணி கையில் தான் ஒரு கூட்டத்துல பேசியிருந்தார்.
தலைவர் இப்ப அவர்தான்.
இளைஞரணி, ஆமா, இளைஞரணி பொறுப்பு போட்டு ஒரு கூட்டத்துல பேசுற போது இனி அன்புமணி தான் எல்லாம் பார்த்துப்பாரு.
ஆமா.
இனி புதியவர்கள் இளைஞர்கள் கையில தான் வரணும், அவர் பின்னாடி இளைய சமுதாயம் வன்னிய சமுதாயம் அணிவகுத்து நிற்கணும் அப்படின்லாம் கூட பேசியிருந்தாரு.
பேசினாரு.
இப்போ நான் சொன்னதுதான், ஒரு கையாலாக தனத்துக்கு நம்மளை தள்ளி விட்டார்களோ அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு.
ஓகே.
தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு வியூகத்தை தாண்டி தன்னை மீறி அன்புமணி செயல்படுவது என்பதை அவரால் ஏற்க முடியல. வெளிப்படையாக ஒரு பொதுக்குழுவிலே பார்த்தேன்ல, இன்னொரு பேரனை கொண்டு வர்ற போது இஷ்டம் இருந்தா இருக்கணும், இல்லாட்டி வெளியே போயிடணும்.
ஆமா, ஏத்துக்க வெளில போங்க.
அவர் மைக்கு தூக்கி கீழே போட்டு எழுந்திரிச்சு போயிட்டார்.
ஆனா என்னங்க இப்போ 2016ல நீங்க சொல்ற அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி தான் அந்த முதலமைச்சர், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவ்வளவு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் நடத்தி அன்புமணி அவ்வளவு ப்ரொஜெக்ட் பண்ணப்ப கூட ramadoss அவ்வளவு கோவப்படல. இப்ப அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எதுவுமே நடக்கல. ஆனா இப்ப ஏன் இந்த விரக்தியை வெளிப்படுத்துறாரு, இந்த கோவத்தை வெளிப்படுத்துறாரு?
அவர் வளர்ச்சி என்பது நிச்சயமா ஒரு பையனுடைய வளர்ச்சியை ஒரு மகன் ஒரு அப்பா பார்த்து பெருமைப்படணும், பூரிக்கணும். ஆனால் இந்த அரசியல் அதிகாரம் என்று வருகிற பொழுது அதை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு மனசு வரல அப்படின்னு.
ம் ம்
மீண்டும் திரு கருணாநிதி அவர்களுக்கே உதாரணம் வரேன். அழகிரி வெர்சஸ் ஸ்டாலின் வந்தது. அப்பா என் பையனே இல்லை அப்படின்னு அழகிரிய தென்மண்டல அமைப்பு செயலாளராக போட்டு மத்திய அமைச்சராக கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் உயரத்துக்கு கொண்டு வர்ற போது திரு ஸ்டாலினுக்கு எதிராக அவர் களமாடுகிறார் அழகிரின்னு உடனே பையனே இல்லைங்கிற மாதிரிலாம் பத்திரிகையாளரை அழைச்சி சொன்னார்.
ஆமா சொல்லிட்டாரு, பையனே இல்லைன்னு சொல்லி.
ஸோ அது வந்து அதுதான் அந்த வெறுப்பின் உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளினுடைய அந்த தாக்கம் அவர் அப்படி பேச வச்சது.
ம் ம்
தன் மூத்த மகனையே மகன் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு.
ம்
அதே நிலைப்பாட்டில் இவர் அன்பு திரு ramadoss அவர்கள் வந்து தன்னை கலந்து ஆலோசிக்காமல், தன்னுடைய பேச்சை கேட்காமல், தன்னிச்சையாக மைண்ட் தன்னுடைய வழிகாட்டுதலில் மகன் உயர உயர அவர் பெருமைப்படுவார்.
ம்
ஆனால் தன்னையும் மீறி செயல்பாடுகள் என்று வருகிற பொழுது அதை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை என்பதுதான் திரு ramadoss பேச்சின் வெளிப்பாடாக பார்க்கிறோம்.
அப்ப இந்த போக்கு, இந்த அரசியலை எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க?
இல்லை, இப்ப என்டிஏலும் சரி அதிமுகலும் சரி மற்ற அந்த அணி சார்ந்த பல தலைவர்கள் வந்து முதல்ல அப்பா பையன் ஒன்று சேருங்க, அது வந்திருக்கு, இல்லை உள்ளே பேசுறாங்க இப்போ.
அந்த சிக்கல் இருக்குல்ல. ம்
ஏன்னா இந்த குடும்ப பிரச்சனை என்பது கட்சியில ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி பாமகவிலையும் பிளவு பிரிவுன்னு வந்துருச்சுன்னு சொன்னா நம்முடைய பேர வலிமையும் குறைஞ்சிரும்.
ம் ம்
எனவேதான் இதை நீங்க பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது தொடர்பாக உட்கட்சியில இருக்கிறவங்களும் சரி, இந்த அணிக்கு வலு சேர்க்கிற மீடியேட்டர்களும் கூட அவங்களோட பேசுறாங்க அப்படின்னு இருக்கு.
ம் ம்
இப்போ என்னை பொறுத்தளவில் பாட்டாளி மக்களினுடைய வியூவை எப்படி இருக்கும்னா, இந்த 2026 சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான அறிவிப்பு தேர்தல் ஆணையம் வெளியிடும்ல, அது வரைக்கும் அவங்க இந்த நீட்டிச்சு கொண்டு போவாங்க.
ம் இப்படியே சார்.
இதே தான், இதே மாதிரி.
ஆனா இதுக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாடுறாங்க, பேரத்தை ஏத்துறதுக்குங்கிற ஒரு பார்வையும் சொல்றாங்களே.
இல்லை இல்லை, அதாவது அரசியல்ல நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான், எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ஓகே.
அவருடைய நிலைப்பாடு என்பது பொது வெளிகளில் இந்த மாதிரி அவங்க கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு அப்புறம் போய் உட்காந்து டிஃபன் சாப்பிட்ற போது அப்பா இதை வச்சுக்க, இந்த பையனை இதை வச்சுக்க அப்படின்னா இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
அரசியல் ரீதியாக இது வருகிற பொழுது என்னுடைய மனதில் ஆழமாக பதிஞ்சது அதுதான், தன்னை மீறி ஏன்னா அந்த கட்சியை நிறுவி இத்தனை வருஷம் 40 வருஷமா போராடி பல போராட்டங்களை நடத்தி வந்துட்டோம். பையன் வந்து இப்போவே தன்னையும் புறக்கணித்து விட்டு தன் கட்சியை கைப்பற்றி அவன் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துறான் அப்படிங்கிறது அந்த வியூகம் என்பது சரியானதாக இருக்காது. பாமகவுடைய எதிர்காலம் பாதிக்கும் என்று மருத்துவர் ramadoss உணர்வதால் அவரை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு அப்பா சொல்ற மாதிரி கேளு மகனே அப்படிங்கிற பார்வைக்கு கொண்டு போயிருக்காரு. மகன் கேட்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.